அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2022 சார்ட்டு, சரிங்களா? 4/9/2024க்கான ஒரு 50-50 ட்ராவுக்கான ஒரு சூப்பரான கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து பேட்டர்னு நிறையா தடவை ஒர்க் அவுட் ஆகிறது வாய்ப்பு குறைவு தான். பட் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பேட்டர்னில் இன்றைக்கி நம்பர்ஸ் வந்து உட்காந்துருக்கு, ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ALL ஆளுங்கிற டைப்பில் இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தான் அதில் ALLங்கிறதுல சப்ஸ்கிரைபுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பாரில் உங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க, ஆனால் அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கானில் கிளிக் பண்ணிங்கன்னா ALL அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து கிளிக் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நிறைய பேருக்கு நான் போடக்கூடிய வீடியோ வந்து கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் முடிந்த வரை வந்து எல்லாருமே நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து கீழே வந்து எஸ் அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டை வந்து நீங்கள் எல்லாருமே நீங்கள் தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? அதனால் நம்மளோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எந்த அளவுக்கு ஸ்பெஷலான ஒரு பேட்டர்னாக இருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், சரிங்களா? இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலான ஒரு 4D கிடைச்சதுன்னா பை லக்கு வந்து இன்றைக்கி சூப்பரான ஒரு வின்னிங் எடுத்துடலாம். இந்த நாலாம் தேதிங்கிறது இந்த மாதத்திற்கான ஸ்பெஷலான ஒரு நாளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம், சரிங்களா? அதனால் இந்த செப்டம்பர் மாதத்தில் இன்றைக்கி 4ஆம் தேதி இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு கணிப்பு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது, ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுமே இன்றைக்கி ஜஸ்ட்டு உங்களால் கமெண்ட்டில் எஸ் அப்படின்னு சொல்லி போடுங்க, ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக தான் எஸ் அப்படின்ட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணி போடணும். அப்படி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்ட நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்ட நண்பர்கள் இன்றைக்கி வந்து லைக் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து டச் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை பாருங்கள், சரிங்களா? ஏன்னா ஒரு வீடியோ வந்து எந்த அளவுக்கு வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இந்த வீடியோ வந்து எடுத்து ஒரு நல்ல ஒரு கணிப்புகளை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேனோ அந்த அளவுக்கு நீங்களுமே ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப நல்ல விஷயங்கள் அதில் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பேட்டர்ன் இந்த 2022 சார்ட்டு, சரிங்களா? அதனால் இந்த சார்ட்டில் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது, இதை பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த 2022, சரிங்களா? முந்த நாளோட ரிசல்ட்டு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். முந்த நாளோட ரிசல்ட்டு 5068, சரிங்களா? 5068. இந்த 2022 சார்ட்டில் ஏப்ரல் மாதம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 8560 அப்படின்னு சொல்லியிருக்கோம். 8560 அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் நான் உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான பேட்டர்ன்கள் உங்களுக்கு கிடைக்கும்போது மேலே ஒரு 2 நாள் கேப்பு, கீழே ஒரு 2 நாள் கேப்புன்னு சொல்லிவிட்டு நீங்கள் நம்பரை மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த நம்பரை நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க, சரிங்களா? இந்த 8560 அப்படிங்கிற ஒரு 4Dயில் முந்த நாள் வந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5068, ஓகேங்களா? அதுலேருந்து சரியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 3 நாள் கேப் விட்டு பார்த்தீங்கன்னா 07 08 அப்படின்னு சொல்லியிருக்கோம். 07 08. இந்த நம்பர் என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்த 8007. சரிங்களா? அப்போ சரியாக இதுக்கு இன்பிட்வீன் கேப் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 நாள் கேப் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த 3 நாள் கேப்புக்கு மேலேயே ஒரு 4Dயில் நேற்று வந்த ரிசல்ட்டுமே இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்களுமே இந்த மாதிரி கணிப்புகள் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா மேலே ஒரு 3 நாள் கீழே ஒரு 3 நாள் அப்படிங்கிற மாதிரி கேப் வச்சு நீங்கள் அந்த நம்பருங்களை சூஸ் பண்ணி ஒரு பேட்டர்னை எடுத்து நீங்கள் விளாட்லாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதே பேட்டர்னில் திரும்ப ஒரு 3 நாள் கேப்பு, ஓகேங்களா? திரும்ப ஒரு 3 நாள் கேப் விட்டால் 57 48 அப்படிங்கிற நம்பர் வருது. பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த 57 48 முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். 20 ருபீஸ் டோக்கனில் அதிகபட்சம் அண்டரில் போட வேணாம். 57 48ங்கிறது ஒரு வாய்ப்பாக கிடச்சதுன்னா இந்த இடத்த வந்து நோட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய கேப் உங்களுக்கு 3 நாள் கேப்பில் வருமா இல்லை 4 நாள் கேப்பில் வருமா அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி விளாடுங்க. சரிங்களா? நான் வந்து இந்த பேட்டர்ன் வந்து 8560 அப்படிங்கிறது 5068ன்னு இருக்குது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா 8007ங்கிறது வந்து 07 08ன்னு இருக்குது. அப்படியே 3 நாள் கேப் விட்டோம்னா 57 48ன்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள் கேப் நான் விட்டுருக்கேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் 2 நாள் கேப் விடுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 18 10ன்னு இருக்குது. இந்த நம்பரை எடுத்து பாக்ஸ் பண்ணலாம். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான எண்களை வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு சில எண்களை வந்து நீங்களே சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? மேலே வந்து நான் 3 நாள் கேப்புங்கிறதுனால 3 நாள் கேப்பில் கொடுத்துருக்கேன். நீங்கள் 2 நாள் கேப் விட்டிங்கன்னா 18 10ன்னு வருது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. இந்த நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதுக்கு பிறகு இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த 8560, இந்த 8560 முந்தா நாள் வந்த ரிசல்ட்டில் 50 68 அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கும். அந்த நம்பர் வந்து இந்த பேட்டர்ன் எந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் 58 06ன்னு கீழேருந்து மேலேயும் 60 85 அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து கீழேயும் இந்த நம்பர் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடங்கள் தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான இடம். இதில் தான் நான் வந்து ஒரு 4 டிஜிட்டு வந்து பேட்டர்னை நீங்கள் கொடுக்க போகிறேன். அது எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக பார்க்குறீங்களோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய ஐடியாஸும் சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதனால் இந்த பர்டிகுலரான இடத்துல கரெக்டாக 60 85ன்னு இருக்குது. முந்த நாளோட ரிசல்ட் வந்து 50 68. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 50 68 நல்லா ஞாபகம் வச்சுட்டிங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்த ரிசல்ட் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஸ்டெப்பு மேலே, அப்படியே ஒரு ஸ்டெப்பு மேலே பார்த்தீங்கன்னா 87 00ன்னு இருக்கும். கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா 00 78ன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி ஒரு கட்டங்களில் 6 டிஜிட் ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய கட்டங்களில் ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்த்தா அடுத்து இன்றைக்கி வரக்கூடிய கணிப்புகள் இந்த இடத்துல தான் வரணும். சரிங்களா? இந்த இடத்துல தான் வரணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஒரு கணிப்பு, என்ன மாதிரி பேட்டர்னு, இது எப்படி நம்பர் வரும், இப்போ நல்லா உங்களுக்கு யோசிச்சிங்கன்னா தெரியும். முந்தா நாள் வந்த ரிசல்ட் வந்து 50 86, 50 68. சரிங்களா? இந்த நம்பர் 60 85ன்னு இருக்குது. இந்த நம்பர் எப்படி நம்ம எடுத்து பாக்ஸ் போட்டோம்னா 24 நம்பர் வருமே. 2400 ரூவா செலவு பண்ணட்டுமா? அல்லது 20 ருபீஸில் போட்டோம்னா ஒரு 80 ரூபா நான் செலவு பண்ணட்டுமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் தேவையில்லை. ஏன்னா இதுக்கு நம்ம கொடுக்க போகிறது நீங்கள் சிங்கிள் ஷாட் நம்பர் தான், சரிங்களா? இந்த இடத்துல இருக்கிற 8700ங்கிற நம்பர் நீங்கள் பாக்ஸ் போட்டிருந்தீங்கன்னா 12 நம்பர் வரும். அட்லீஸ்ட்டு வந்து ஒரு 1200 ரூபா 100 ரூபா டோக்கனில் போட்டிங்கன்னா, சரிங்களா? அதனால் இது வந்து ஒரு சூப்பரான பேட்டர்ன். இந்த இடத்துல வரக்கூடிய எண்கள் இன்றைக்கி நமக்கு கணக்கில் வந்ததுன்னா சிங்கிள் ஷாட்டாக ஒரு 600 ரூபா செலவு தான் அப்படின்னு நினச்சிக்கலாம். நீங்கள் 20 ரூபா டோக்கனில் போடுறீங்க, 25 ரூபா டோக்கனில் போடுறீங்கன்னா ஒரு 150 ரூபா செலவில் ஒரு 1 லட்ச ரூபா வின்னிங் எடுக்கக்கூடிய வாய்ப்பு. அது எப்படி நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத அந்த பேட்டர்னை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் அதிக நேரம் பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களாக மாறும் அப்படிங்கிறத சொல்கிறேன், ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய பேட்டர்ன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முந்தின நாள் ரிசல்ட்டில் 50 68 டி போர்டில் என்ன நம்பர் வந்துச்சு? டி போர்டில் 5, ஓகேங்களா? டி போர்டில் 5 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு, கரெக்டுங்களா? டி போர்டில் 5 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. இப்போ நான் இந்த நம்பரில் இது முந்தா நாள் வந்த ரிசல்ட்டு, இது நேற்று வந்த ரிசல்ட்டு. எனக்கு எக்ஸ்பெஷலி இந்த நம்பர் வந்து இந்த 46 64ங்கிற நம்பர் இன்றைக்கி பாக்ஸில் வராது, ஓகேங்களா? நான் சொல்லக்கூடிய பேட்டர்னில் வரலாம், ஓகேங்களா? 46 64ங்கிறது பாக்ஸில் நீங்கள் போட தேவையில்ல. இதில் இருக்கக்கூடிய 6 நம்பருங்களையும் நீங்கள் பாக்ஸில் போட தேவையில்ல, அந்த அவசியமும் இருக்காது, ஓகேங்களா? அந்த மாதிரி பேட்டர்ன் இது. அதனால் இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு பொறுமையாக சொல்கிறேன். முந்தா நாள் வந்த ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்போது 50 68, ஓகேங்களா? அந்த இடத்துல எழுதி போடுறேன். முன்னாள் ரிசல்ட் வந்து 50 68, நேற்றோட ரிசல்ட்டு 8007, கரெக்டுங்களா? அப்போ இந்த ரெண்டு நம்பர் நல்லா ஞாபகம் வச்சுட்டவங்க கரெக்டாக பாருங்கள். இப்போ பாருங்கள் என்ன சொல்கிறேன்ட்டு. ப்ளூ கலர் கட்டத்தில், சரிங்களா? இந்த ப்ளூ கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய இந்த 6 ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய இந்த கட்டத்தில் கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வந்து 5 டி போர்டு, சரிங்களா? நேற்று வந்த ரிசல்ட்டில் 8 டி போர்டு. கரெக்டாக இந்த ஸ்லாட் அந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய 6 ஸ்லாட்டில் கீழே இருக்கக்கூடிய 8 வந்து நேற்றையோடைய டி போர்டு. அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய 4 8 6 6 9 0 அப்படிங்கிற நம்பர்லேருந்து நீ டி போர்டாக வரலாம், ஓகேங்களா? அதே போல் முந்தா நாள் ரிசல்ட் வந்து 50 68. அப்போ இந்த இடத்துல 5 0ங்களா? அப்போ ரெண்டாவது ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண். அப்போ இந்த இடத்துல நேற்று ரிசல்ட் என்ன? 80. நேற்று ஏ போர்டு 0, முந்தா நாளோட ஏ போர்டும் 0 தான், ஓகேங்களா? அதனால் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, 0 0. அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய பேட்டர்னு ஏ போர்டாக வரணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 5068ல் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு, 6 வந்து பி போர்டு வந்துச்சுங்களா? அடுத்து வந்து எந்த பி போர்டு வந்துச்சு? நேற்று பி போர்டும் 0 தான் வந்துச்சு, ஓகேங்களா? அப்போ இந்த ஸ்லாட்டில் வரக்கூடிய எண்களில் இன்றைக்கி என்ன பி போர்டு வரணும்? இந்த 540720ங்கிறது இன்றைக்கி பி போர்டில் வரணும், ஓகேங்களா? அப்போ அதுக்கப்புறம் 5068ல் 8ங்கிறது சி போர்டு. அப்போ 8 வந்து சி போர்டு, இதில் கேப் இருக்கிற நம்பர் 8 சி போர்டு, 7 C board. அப்போ இந்த நம்பர் தான் இன்றைக்கி சி போர்டு, ஓகேங்களா? அப்போ இந்த பேட்டர்ன் நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பார்த்து இந்த இடத்த ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பரை 6 நம்பருங்களை மட்டுமே நீங்கள் சூஸ் பண்ணி நல்ல ஒரு 4D எடுக்கலாம், ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல வரக்கூடிய எண்கள் பாருங்களேன்.
நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். 50 68ங்கிறது இங்கே பாருங்கள், 5 0 5 0 6 8. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். 5 0 6 8 தான் 50 68. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் 50 68. சரிங்களா? இதே பேட்டர்ன் தான் மேலேயும் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். 80 0 7, 80 0 7 என்ன வந்துச்சு ரிசல்ட்டு? 80 0 7 தான், 8007 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. அப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய பேட்டர்னில் இந்த நம்பர் நம்ம எப்படி எடுக்க போகிறோம்? இந்த நம்பரில் இருக்கக்கூடிய இந்த நம்பர் அப்போ 8 4 6 6 9 0ங்கிறது டி போர்டாகவும் 66 90 60ங்கிறது ஏ போர்டாகவும் கன்சிடர் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ இந்த நம்பர் இந்த பேட்டர்னில் வரணும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே ஒரே பேட்டர்ன் தான். பொறுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக அந்த இடத்த நோட் பண்ணுவீங்க. இதில் இருக்கக்கூடிய எண்கள் எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம என்ன கணக்கு போட்டோம்? இந்த கடைசியில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து டி போர்டு. நேற்று வந்த நம்பரில் இந்த நம்பர் டி போர்டு. அப்போ இந்த இடத்துல இருக்கிற 84 66 90ங்கிற நம்பர் டி போர்டாக வரணும். அப்போ அந்த 90ங்கிற நம்பர் டி போர்டாகவும், இந்த நம்பர் வந்து 66 90 60ங்கிற நம்பர் ஏ போர்டாகவும், 54 0 7 20ங்கிற நம்பர் பி போர்டாகவும், 46 88 56ங்கிற நம்பர் சி போர்டாக வரணும். ஓகேங்களா? இதை நீங்கள் கரெக்டாக பொறுமையாக நான் இப்போ சொல்லக்கூடிய மெத்தடில் உங்களுக்கு நாங்கள் இந்த இடத்துல மார்க் பண்ண பார்த்தீங்களா? இப்போ இந்த இடத்துல 50 68 80 0 7, அதே போல் இந்த இடத்த நான் எப்படி எழுதுகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக பாருங்கள். 86 54 இன்றைக்கி வரலாம், 46 46 இன்றைக்கி வரலாம், 69 0 8 வரலாம், 60 78 வரலாம், 96 25 வரலாம், 0006 வரலாம். நேற்று 0007 வந்த மாதிரி இன்றைக்கி 0006ம் வரலாம். இந்த நம்பரில் எந்த நம்பர் இம்பார்ட்டன்ட்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்பரில் இருக்கக்கூடிய 46 46ம் 0006ம் இம்பார்ட்டன்ட் தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் கொடுத்துருக்கக்கூடிய 6 நம்பருமே இம்பார்ட்டன்ட். இந்த 6 நம்பர்லேருந்து இன்றைக்கி ஒரு 4 டிஜிட் வரலாம். அதனால் பொறுமையாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இந்த விஷயங்களை நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரியான பேட்டர்ன்களை வரும்போது நீங்கள் வின்னிங் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் இந்த பேட்டர்னில் இந்த நம்பர்ஸ் வருது, இது உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத மேட்ச் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதுக்கு பிறகு மேலே இருக்கிற நம்பர் நான் எக்ஸாம்பிள் கொடுத்த நம்பர். சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது இந்த இடத்துல 85 60ன்னு இருக்குங்களா, அந்த நம்பர் என்ன ரிசல்ட் வந்துச்சு? 50 68. 3 நாள் கேப் விட்டு என்ன நம்பர் வந்துச்சு? 8007. அப்போ திரும்ப ஒரு 3 நாள் கேப் விட்டோம்னா 47 58ங்கிறது பாக்ஸில் வரலாம். சரிங்களா? அப்போ இந்த நம்பரை நம்ம இன்றைக்கி நோட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் இருக்கக்கூடிய 47 58 46 46 0006 9625 60 78 69 08 86 54 இந்த நம்பரை இன்றைக்கி டைரெக்டாக எடுத்து 4Dயில் ட்ரை பண்ணுறவங்க எடுத்து இந்த 6 நம்பரையும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? முடிஞ்சவங்க மட்டும் இந்த 47 58 பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள், பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா மட்டும். ஓகேங்களா? ஆனால் இந்த நம்பரை நீங்கள் பாக்ஸ் போட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த 6 நம்பரை நீங்கள் அப்படியே டைரெக்டாகவே நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பருங்களை நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள்.
இதில் வந்து ஏதாவது நீ கண்டிப்பாக ஒரு 4 டிஜிட் அமையணும். ஏன்னா அந்த பேட்டர்ன் அந்த மாதிரி இது மாதிரி நிறையா தடவை நம்ம சேனல்லையே 2 தடவை வின்னிங் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? 2023 சார்ட்லேயே நம்ம போன வருஷம் நம்ம ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? நல்லாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அந்த விஷயங்கள். அதனால் இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்னென்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி ஆல் போர்டில் நான் கொடுக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 78 86. ஓகேங்களா? 78 86 64 46 64 46. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 6 4 இருக்குங்களா? மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் 6 4 இருக்குது. அடுத்துலேயும் 64 இருக்குது, 6 4 இருக்குது, கீழே 6, இந்த 0006லேயும் 6 இருக்குது. ஓகேங்களா? அப்போ நீங்கள் 6 6 4ங்கிறது மேஜராக கேமில் வர மாதிரி இருக்குமா அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 6 4 4 6ன்னு நான் பேர் கொடுத்துருக்கேன். 98 89 அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இது வந்து இன்றைக்கி ஏபிபிசிஏசியாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த நம்பரில் இருக்கக்கூடிய டபுள்ஸ் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 44 66 அப்படிங்கிற நம்பர் வருது. ஆனால் இதில் பாக்ஸ் போட வேண்டிய கட்டாயம் இல்லை. நீங்கள் 66 டபுள்ஸ் ட்ரை பண்ணுறாங்க, 66ங்கிறது ஒரு செட்டும் 44ங்கிறது ஒரு செட்டும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? எகெயின் இன்றைக்கி 0006 இன்றைக்கி கேமுக்குள்ளே வரலாம். இது நல்ல ஒரு பேட்டர்னு அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல பர்டிகுலராக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த மாதிரி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பொறுமையாக அந்த பேட்டர்னை எப்படி வந்து மார்க் பண்ணியிருக்கேன், என்னென்ன கலர் வைஸ் மார்க் பண்ணியிருக்கேங்கிறத கரெக்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டான இன்றைக்கி 4 டிஜிட் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஏர்லியராக மெசேஜ் வீடியோ வந்து நான் பதிவிட்டிருக்கேன். முடிந்தவர்கள் நாளையிலேருந்து உங்களுக்கு வீடியோ கொஞ்சம் சீக்கிரமாக பதிவிட பார்க்குறேன். சரிங்களா? முடிந்தவர்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானில் கிளிக் பண்ணிங்கன்னா ALL அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் உங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களோட யூடியூப் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இல்லைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் சும்மா பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கான விஷயங்கள் இதுதான். அனைவருக்கும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு 4 டிஜிட் அமையணும் அப்படிங்கிறத நான் விரும்புகிறேன்.
கெத்து எல்லாம் காட்டக்கூ.
ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
நான் பார்க்கலண்ணா, மன்னிச்சிடுங்க.